Welcome to Jeni Crime Cuts. 2018 January 31 Kerala. ஒரு குடும்பத்தை சேர்ந்த 9 வயசு சின்ன பொண்ணு உட்பட 3 பேர் அடுத்தடுத்து இறந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 2.5 மாசத்துக்குள்ள ஒரே வீட்டுல வச்சு 3 உயிர்கள் காவு வாங்கப்பட்டிருக்கு. இந்த 3 பேரும் கொடூரமான மரணத்தை சந்திக்க என்ன காரணம்? 2018வது வருஷத்துல கேரள சிஎம்மோட கவனத்தை ஈர்த்த இந்த கேஸ்ல என்ன நடந்தது, கில்லர் யாரு, கொலைக்கான மோட்டிவ் என்ன அப்படிங்கிற பல ஷாக்கிங்கான விஷயங்களை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. கேரளா கண்ணூர் மாவட்டத்தை சேர்ந்த சௌமியாவுக்கு 9 வயசுல ஐஸ்வர்யா அப்படின்னு ஒரு அழகான பெண் குழந்தை இருக்காங்க. 4th standard படிக்கிற அந்த சிறுமி தன்னோட தாய் வழி தாத்தா பாட்டி கிட்ட அடிக்கடி கதை கேட்கறது மட்டும் இல்லாம அவங்களோட சேர்ந்து சில விளையாட்டையும் விளையாடி ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமா கடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில திடீர்னு அந்த 9 வயசு சிறுமிக்கு உடம்பு சரியில்லாம போகுது. அதாவது அடிக்கடி வாந்தி வந்துட்டே இருந்திருக்கு. சாப்பிட்ட சாப்பாடு தான் உடம்புக்கு ஒத்துக்கல போல, அதனாலதான் வாந்தி வந்துட்டே இருக்குன்னு நினைச்சு வீட்லயே ட்ரீட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. ஆனா மறுநாள் காலையிலயும் அந்த சிறுமிக்கு வாந்தி வந்துட்டே இருந்திருக்கு. இப்போ வீட்ல இருக்கிற எல்லாரும் எதுக்காக ஐஸ்வர்யாவுக்கு மட்டும் வாந்தி வருது, நாம சாப்பிட்ட சாப்பாட்டை தான் அவளும் சாப்பிட்டா, அப்படி இருக்கும்போது அவளுக்கு மட்டும் அது எப்படி ஒத்துக்காம போச்சுன்னு யோசிக்கிறாங்க. ஆல்ரெடி 2-3 நாளா வீட்லயே வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்தும் இன்னும் வர வாமிட் நிக்காததுனால உடனடியா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா ட்ரீட்மெண்ட் எடுத்த ஒரு சில நாள்லயே, அதாவது 2018 ஜனவரி 39ஆம் தேதி ஐஸ்வர்யா இறந்து போயிட்டாங்க. அந்த சின்ன பொண்ணோட இந்த திடீர் மரணம் ஐஸ்வர்யாவோட பேரண்ட்ஸ் உட்பட அந்த பகுதி மக்கள் எல்லாரையும் பயங்கரமான சோகத்துல ஆழ்த்திருக்கு. இப்போ 9 வயசு சிறுமி அப்படிங்கறனால அந்த சிறுமிய அட்டாப்சி பண்ணாம அங்க இருக்கிற மயானத்துல புதைச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா அந்த வீட்டுல எந்த ஒரு சிரிப்பு சத்தமும் இல்லாம வீடே அமைதியா இருந்திருக்கு. சில நாட்களுக்கு அப்புறம் சௌமியாவோட அம்மா கமலாவுக்கும் வாந்தி வந்திருக்கு. அந்த நபருக்கு 68 வயசாகிறனால அடிக்கடி வாந்தி எடுத்து ரொம்பவே டயர்டாகிருக்காங்க. ஆல்ரெடி ஐஸ்வர்யாவுக்கும் இந்த மாதிரியான சிம்டம்ஸ் தான் இருந்தது. ஸ்டார்டிங்லயே அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகாததுனால அவ இறந்து போயிட்டா. ஆனா தன்னோட அம்மா உயிரையாச்சும் எப்படியாவது காப்பாத்திரணும்னு நினைச்சு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்த ஒரு சில நாட்களுக்கு அப்புறமும் கமலாவோட ஹெல்த் கண்டிஷன் மோசமாகிட்டே வந்திருக்கு. கடைசியா மார்ச் 7ஆம் தேதி இறந்து போயிட்டாங்க. நல்லா இருந்த தன்னோட ஒய்ஃப் திடீர்னு இறந்து போனதை நினைச்சு ஒவ்வொரு நாளும் சாப்பிடாம தூங்காம கமலாவோட ஹஸ்பண்ட் கண்ணன் புலம்பிட்டே இருந்திருக்காங்க. இவரோட வாழ்க்கையில சந்தோஷமே இல்லாம இருந்த இந்த டைம்ல கண்ணனுக்கும் உடம்பு சரியில்லாம போயிருக்கு. ஐஸ்வர்யா, கமலா இவங்க 2 பேருக்கும் என்ன அறிகுறி இருந்ததோ அதே அறிகுறி தான் கண்ணனுக்கும் இருந்திருக்கு.
அடிக்கடி வாமிட் எடுத்துட்டே இருந்த கண்ணன் ஏப்ரல் 13ஆம் தேதி ஹாஸ்பிட்டல்ல வச்சு இறந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 2.5 மாசத்துக்குள்ள ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் இறந்து போன இந்த விஷயம் கேரள மக்கள் எல்லாரையும் அதிர்ச்சியில உறைய வச்சிருக்கு. இப்படி எல்லாரும் அதிர்ச்சியில இருந்த இந்த டைம்ல சௌமியாவும் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகுறாங்க. ஏன்னா சௌமியாவுக்கும் அடிக்கடி வாந்தி வந்துட்டே இருந்திருக்கு. இப்படி ஒரே குடும்பத்தை சேர்ந்த எல்லாரும் வாந்தி வந்து இறந்து போனதுனால சௌமியாவோட ரிலேஷன் ஒருத்தவங்க இந்த ஃபேமிலி மெம்பர்ஸோட மரணத்துல சந்தேகம் இருக்குன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தது மட்டும் இல்லாம கமலா, கண்ணன் இவங்க 2 பேரோட பாடியையும் அட்டாப்சி பண்ணி மரணத்துக்கான காரணத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதனால அந்த 2 பேரோட பாடியையும் அட்டாப்சிக்கு அனுப்பி வச்சுட்டு அந்த குடும்பத்துல மீதி இருக்கிற சௌமியா கிட்ட போலீஸ் பல கேள்விகளை கேட்கிறாங்க. நீங்க எல்லாரும் உங்க வீட்ல என்ன மாதிரியான உணவு சாப்பிட்டீங்க, கடைசியா எந்த உணவை சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்க எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாம போச்சு அப்படின்னு அடுக்கடுக்கா பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. இந்த எல்லா கொஸ்டினுக்கும் சௌமியா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் அழுத்தமா சொல்லியிருக்காங்க. எங்க வீட்ல ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணத்து தண்ணியை தான் நாங்க எல்லாரும் குடிச்சிட்டு இருந்தோம். அந்த கிணத்து தண்ணியை குடிச்சதுக்கு அப்புறம் தான் எங்க எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாம போச்சு. சோ அந்த தண்ணியில தான் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ் ஒருவேளை அந்த தண்ணியால கூட இந்த மாதிரியான பாதிப்பு வந்திருக்கலாம்னு நினைச்சு அந்த தண்ணியோட மாதிரியை எடுத்து சோதனை பண்றதுக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனா அந்த ரிசல்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தண்ணியை குடிச்சதுனால எந்த பாதிப்பும் வர வாய்ப்பில்லை, ஏன்னா இந்த தண்ணி நார்மலா எல்லாரும் குடிக்கக்கூடிய தன்மையில தான் இருக்குது. சோ பிரச்சனை இந்த தண்ணியில இல்லைன்னு சொல்றாங்க. அப்படின்னா பிரச்சனை எதுல இருக்கும், இவங்களோட மரணத்துக்கு என்ன காரணம், இறந்து போன எல்லாரும் கடைசியா என்ன சாப்பிட்டிருப்பாங்க அப்படிங்கிற கேள்விக்கு பதில் தெரியாம இருந்த இந்த டைம்ல போலீஸ்க்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வருது. அது என்னன்னா, இறந்து போன சௌமியாவோட பேரண்ட்ஸ் உடம்புல அலுமினியம் சல்பேட் கலந்திருக்கு. இந்த அலுமினியம் சல்பேட் எலி விஷத்துல தான் அதிகமா இருக்கும். ஆனா அந்த அலுமினியம் சல்பேட் இந்த 2 பேரோட உடம்புலையும் கலந்திருக்கு. அதாவது இவங்க 2 பேரும் எலி மருந்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான விஷயத்த டாக்டர் சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ் யார் இவங்களுக்கு எலி மருந்து கொடுத்திருப்பா, இப்படி எலி மருந்து கொடுத்து கொலை பண்ற அளவுக்கு இந்த வயசான தம்பதிகள் என்ன தப்பு பண்ணிருப்பாங்கன்னு திங்க் பண்றாங்க. இந்த டைம்ல ஆல்ரெடி இறந்து போன சௌமியாவோட 9 வயசு பொண்ணு எப்படி இறந்து போனாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா அந்த சிறுமிய அட்டாப்சி பண்ணல. சோ இறந்து போன அந்த சிறுமியோட உடம்புலையும் இந்த எலிவசம் கலந்திருக்கான்னு செக் பண்றதுக்காக ஒரு சில மாசத்துக்கு அப்புறம் அந்த சிறுமியோட இறந்த உடலை தோண்டி எடுத்து அட்டாப்சி பண்ணிருக்காங்க. ஆனா அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்ல இந்த சிறுமியோட உடம்புலையும் எலி விஷம் கலந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. சோ போலீஸ் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிற சௌமியாவோட உடம்புலையும் இந்த எலி விஷம் இருக்குதான்னு செக் பண்ண சொல்றாங்க. அப்படி செக் பண்ணும்போது சௌமியாவோட உடம்புல மட்டும் எந்த விஷமும் இல்ல. தனக்கு வாமிட் வர்றதா பொய் சொல்லி சௌமியா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகியிருக்காங்க. இந்த எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் ஹாஸ்பிட்டல்ல பொய்யா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிற சௌமியாவை சந்தேகத்தின் பேர்ல அரெஸ்ட் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்காங்க.
இந்த இன்வெஸ்டிகேஷன்ல சௌமியா என்ன சொல்றாங்கன்னா, நான் இந்த கொலைய பண்ணல, நான் எப்படி என்னோட குழந்தையையும் என்னோட அம்மா அப்பாவையும் கொலை பண்ணுவேன், நான் இந்த தப்ப பண்ணவே இல்லைன்னு அழுத்தமா சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 11 மணி நேரமா சௌமியா இதே விஷயத்தை தான் போலீஸ் கிட்ட சொல்லிட்டே இருந்திருக்காங்க. ஆனா கடைசியா போலீஸ் ஒரு வீடியோவை சௌமியா கிட்ட காட்டியிருக்காங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் சௌமியா இந்த கொலைய நான் தான் பிளான் பண்ணி பண்ணுனேன் அப்படிங்கிற எல்லா உண்மையையும் சொல்லியிருக்காங்க. கேரளாவை சேர்ந்த சௌமியாவுக்கு அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் ஒரு நபரை மேரேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த நபர் கூட சந்தோஷமான வாழ்க்கையை தொடங்கின சௌமியாவுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைக்கு ஐஸ்வர்யான்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த தம்பதியோட ஃபர்ஸ்ட் குழந்தை அப்படிங்கறனால ஆசை ஆசையா பாசத்தை ஊட்டி வளர்த்திருக்காங்க. இதுக்கப்புறமா இந்த தம்பதிக்கு ரெண்டாவதா கீர்த்தனா அப்படின்னு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. ஆனா அந்த குழந்தை பிறந்த 1.5 வருஷத்திலேயே, அதாவது 2012வது வருஷம் உடம்பு சரியில்லாம இறந்து போயிருக்கு. இந்த டைம்ல சௌமியாவோட ஹஸ்பண்ட் தன்னோட மனைவி கிட்ட சண்டை போட்டுட்டு பிரிஞ்சு போயிருக்காரு. ஏன்னா மேரேஜ் ஆன புதுசுல இருந்தே இந்த தம்பதி ரெண்டு பேருக்கும் அடிக்கடி சண்டை வந்துட்டே இருந்திருக்கு. சோ இனிமே உன் கூட சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்லி பிரிஞ்சு போயிட்டாரு. இந்த சமயத்துல சௌமியா கிஷோர் அப்படிங்கிற ஒரு நபர் கூட பழகிட்டு இருந்திருக்காங்க. குழந்தை இறந்து போன வருத்தமே இல்லாம அதே வருஷத்துல கிஷோர் கூட லிவிங் ரிலேஷன்ல இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மட்டும் கிஷோர் கூட வாழ்ந்த சௌமியாவுக்கும் கிஷோருக்கும் இடையில சண்டை வந்திருக்கு. இதனால கிஷோர் என்ன சொல்றாங்கன்னா, இனிமே உன் கூட என்னால வாழ முடியாது, நீ நடந்துக்கிற விதம் சரியில்லை, அதனால உன்னை எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு சொல்லி 2013வது வருஷம் சௌமியாவை விட்டு அந்த நபரும் பிரிஞ்சு போயிருக்காரு. இதனால சௌமியா தன்னோட பொண்ணு ஐஸ்வர்யாவை கூட்டிட்டு தன்னோட அம்மா வீட்டுக்கு கிளம்பியிருக்கா. இப்படி அம்மா வீட்டுல இருந்த சௌமியா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம ஃப்ரீ பேடா இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பல வருஷமா தன்னோட அம்மா வீட்டுல தான் ஸ்டே பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில சம்பவம் நடந்த அன்னைக்கு ஐஸ்வர்யா தன்னோட அம்மா பக்கத்துல படுத்து தூங்கிட்டு இருந்திருக்கா. அன்டைம் ஆனதும் தூக்கத்துல இருந்து எந்திரிச்ச ஐஸ்வர்யா திடீர்னு தன்னோட அம்மாவை தேடி இருக்கா. ஆனா இந்த டைம்ல சௌமியா அந்த ரூம்ல இல்ல. தன்னோட அம்மா எங்க போயிருப்பாங்கன்னு தெரியாம பயந்துகிட்டு இருந்த ஐஸ்வர்யா அந்த வீட்டுல இருந்த கிச்சன், பாத்ரூம் இப்படின்னு பல இடத்துல தன்னோட அம்மாவை தேடி இருக்கா. ஆனா எங்கேயும் சௌமியா இல்லாததுனால கடைசியா ஒரு ரூமை பார்த்திருக்கா. அந்த ரூம்ல இருந்த லைட் ஆன்ல இருந்தது மட்டும் இல்லாம அந்த ரூம் லைட்டா ஓபன்ல இருந்திருக்கு. கண்டிப்பா தன்னோட அம்மா இந்த ரூம்ல தான் இருப்பாங்கன்னு நினைச்சு வேகமா ஓடி அந்த ரூம்குள்ள போயிருக்கா. ஆனா அந்த ரூம்குள்ள போன அடுத்த செகண்டே ஐஸ்வர்யா பயத்துல அழுக ஆரம்பிச்சிருக்கா. ஏன்னா அந்த ரூம்குள்ள சௌமியா வேற ஆண் நபர் கூட நெருக்கமா இருந்திருக்காங்க. திடீர்னு ஐஸ்வர்யா சத்தம் போடாம ரூம்குள்ள வந்ததை பார்த்ததும் சௌமியாவுக்கு என்ன பண்றதுனே தெரியல. உடனடியா பக்கத்துல இருந்த ட்ரெஸ்ஸ போட்டுட்டு தன்னோட பொண்ணுகிட்ட, இந்த டைம்ல எதுக்காக இங்க வந்த, உன்னை யாரு வர சொன்னா, பேசாம போய் உன்னோட ரூம்ல தூங்கு, இது மட்டும் இல்லாம இப்ப நடந்த இந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, குறிப்பா பாட்டி தாத்தா கிட்ட சொல்லவே கூடாதுன்னு சொல்லி மிரட்டியிருக்கா.
இதனால பயந்து போன ஐஸ்வர்யா தன்னோட ரூம்க்கு அழுதுகிட்டே தூங்க போயிருக்காங்க. இப்போ அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் ஐஸ்வர்யா பயத்துல நடுங்கிட்டு இருந்ததை அந்த சின்ன பொண்ணோட பாட்டி கவனிச்சிருக்காங்க. இதனால தன்னோட பேத்திக்கிட்ட எதுக்காக இப்படி பயத்துல இருக்கிறேன்னு கேட்கும்போது தன்னோட அம்மா அன்டைம்ல வேறொரு நபர் கூட நெருக்கமா இருந்ததை பார்த்த எல்லா விஷயத்தையும் ஐஸ்வர்யா தன்னோட பாட்டி கிட்ட ஒண்ணு விடாம சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட சௌமியாவோட அம்மாவுக்கு கோபம் வந்திருக்கு. கோவத்துல தன்னோட பொண்ணு சௌமியாவை கடுமையா திட்டிருக்காங்க. நீ பண்றது சரியில்லை, உனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, நீ பண்ற இந்த காரியத்தால அந்த பொண்ணோட லைஃப் ஸ்பாயில் ஆயிரும், அதனால இனிமே நீ வீட்டுக்கு எந்த ஒரு ஆண் நபரையும் கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு அழுத்தமா சொல்லி கடுமையா திட்டிருக்காங்க. சௌமியாவோட பேரண்ட்ஸ்க்கு தன்னோட பொண்ணு ஆல்ரெடி பல ஆண்கள் கூட தொடர்புல இருக்கிற விஷயம் தெரியும். ஏன்னா சௌமியாவால ஒரு நபர் கூட வாழ்க்கைய நடத்த முடியாது, அந்த பொண்ணுக்கு பல ஆண்கள் கூட வாழ்றதுதான் பிடிக்கும்னு சொல்லப்படுது. அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை சௌமியாவுக்கு இருந்திருக்கு. இதனாலதான் சௌமியாவோட ஹஸ்பண்டும் லிவிங் பார்ட்னர் கிஷோரும் சௌமியாவை விட்டு பிரிஞ்சு போயிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமும் தன்னோட உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ண முடியாத சௌமியா பல ஆண்கள் கூட நெருக்கமா பழகிட்டு இருந்திருக்காங்க. இப்போ கடைசியா தன்னோட வீட்டுக்கே தன்னோட ஆண் நண்பர்களை வர வச்சு நெருக்கமா இருக்கிற இந்த விஷயம் சௌமியாவோட பேரண்ட்ஸ்க்கு அவங்களோட பேத்தி ஐஸ்வர்யா சொல்லிதான் தெரிய வந்திருக்கு. இந்த எல்லா பிரச்சனைக்கும் முக்கியமான காரணம் தன்னோட பொண்ணு ஐஸ்வர்யா தான். அதனால ஐஸ்வர்யா உயிரோட இருக்க கூடாதுன்னு நினைச்சு தன்னோட சொந்த பொண்ணுன்னு கூட பார்க்காம சாப்பாட்டுல எலி மருந்தை கலந்து கொடுத்து அந்த சிறுமிய சாப்பிட வச்சிருக்கா. ஆனா மத்தவங்க கிட்ட தன்னோட பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி நாடகமாடி இருக்கா. ஐஸ்வர்யா இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த சிறுமியோட மரணத்துல யாருக்கும் சந்தேகம் வராததுனால சௌமியா கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருக்கா. இனிமே நம்மளுக்கு யாரோட தொல்லையும் இருக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்த சௌமியா கிட்ட சௌமியாவோட பேரண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இனிமே நீ வீட்டுக்கு யாரையாவது கூட்டிட்டு வந்து தப்பு பண்ணலான்னு மட்டும் நினைக்காதன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் கண்டிஷன் போட்டுட்டே இருந்திருக்காங்க. ஆனா சௌமியாவால தன்னோட உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ண முடியல. தன்னோட பேரண்ட்ஸை தீர்த்து கட்டுனா மட்டும்தான் தன்னால யாரோட டிஸ்டர்பன்ஸும் இல்லாம தான் நினைச்ச மாதிரி பல ஆண்கள் கூட நெருக்கமா இருக்க முடியும்னு நினைச்சு தன்னோட அம்மாவுக்கும் சாப்பாட்டுல எலி விஷத்தை கலந்து கொடுத்து சாகடிச்சிருக்கா. இதுக்கப்புறமா அடுத்த மாசம் தன்னோட அப்பாவுக்கும் அதே மாதிரி சாப்பாட்டுல எலி விஷத்தை கலந்து கொடுத்து கொலை பண்ணிருக்கா. வீட்டுல எல்லாரும் இறந்து போனதுனால போலீஸ்க்கு தான் மேல சந்தேகம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தனக்கும் அதே மாதிரி வாந்தி வர்றதா பொய் சொல்லி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகியிருக்கா. கடைசியா போலீஸ் சௌமியா யூஸ் பண்ற 5 மொபைல், 8 சிம் கார்டு, ஒரு பென்டிரைவ் இது எல்லாத்தையும் செக் பண்ணும் போது அந்த பொண்ணுக்கு பல ஆண்கள் கூட தகாத உறவு இருக்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. அந்த பென்டிரைவ்ல சௌமியா பல ஆண்கள் கூட நெருக்கமா இருக்கிற வீடியோ இருந்திருக்கு. அந்த வீடியோவை காமிச்சு அதன் அடிப்படையில விசாரிக்கும் போதுதான் எல்லா உண்மையும் வெளியாகிருக்கு.
இந்த கொலையில சௌமியாவுக்கு மட்டும் பங்கு இருக்கா இல்ல வேற யாராவது சௌமியாவுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்களான்னு விசாரிக்கும் போது இந்த கொலையில வேற யாருக்கும் பங்கு இல்லைன்னு தெரிய வந்திருக்கு. தனி ஆளா இருந்து சௌமியா மட்டும்தான் இந்த கொலையை பண்ணிருக்காங்கன்னு கன்ஃபார்ம் ஆகுது. இந்த இன்வெஸ்டிகேஷன்ல ஆல்ரெடி 2012வது வருஷம் இறந்து போன சௌமியாவோட 1.5 வயசு குழந்தையையும் சௌமியா தான் கொலை பண்ணிருக்கணும் அப்படிங்கிற கோணத்துல போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த 3 கொலையையும் தான் தான் பண்ணுனேன்னு சொன்ன சௌமியா அந்த 1.5 வயசு குழந்தைய மட்டும் நான் கொலை பண்ணல, அது இயற்கையான மரணம் தான்னு அழுத்தமா சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங்ல இந்த கேஸ போலீஸ் டிபார்ட்மெண்ட் சரியா விசாரிக்கலன்னு சொல்லப்படுது. இந்த இன்சிடென்ட் எல்லாம் கேரளா சிஎம் விஜயனோட சொந்த கிராமத்துல நடந்ததுனால சீக்கிரம் கில்லரை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு பிரஷர் கொடுத்திருக்காங்க. அதனாலதான் போலீஸ் இந்த கேஸ்ல உள்ள கில்லரை சீக்கிரம் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லப்படுது. தன்னோட அம்மா, அப்பா, பொண்ணு இந்த 3 பேரையும் கொலை பண்ணின குற்றத்துக்காக சௌமியாவை அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. ஆனா ஜெயில இருந்த 4 மாசத்திலேயே, அதாவது 2018 ஆகஸ்ட் 24ஆம் தேதி சௌமியா ஜெயில் வளாகத்துல இருக்கிற ஒரு மரத்துல தூக்கு போட்டு இறந்து போயிருக்காங்க. அந்த லேடியோட பக்கத்துல இருந்த ஒரு லெட்டர்ல தான் ஜெயிலுக்கு வந்ததுல இருந்து தன்னோட தங்கச்சி உட்பட தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரும் தன்னை பார்க்க வரவே இல்லை அப்படின்னு அவங்களோட வலி கலந்த பல வார்த்தைகளை அந்த லெட்டர்ல எழுதியிருக்காங்க. பெண்கள், ஆண்கள் இவங்க 2 பேரும் தகாத உறவுக்குள்ள அடியெடுத்து வச்சா என்ன மாதிரியான விளைவுகள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் ஒரு எக்ஸாம்பிளா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கேஸ்ல வர்ற சௌமியாவோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.